NEST என்பது நேவிகேட்டிங் எசென்ஷியல் செக்யூரிட்டி ட்ரெண்ட்ஸ் என்பதின் சுருக்கமாகும். NEST ரேடியோ 22 மொழிகளில் சைபர் பாதுகாப்பு செய்திகள் மற்றும் விவாதங்களை பகிர்கிறது. NEST ரேடியோ என்பது பல்வேறு மொழிகளைக் கொண்ட கேட்பவர்களுடன் AI மூலம் உருவாக்கப்பட்ட குரலை பயன்படுத்தி சைபர் பாதுகாப்பு செய்திகள் மற்றும் கதைகளை ஒலியுருவில் பகிரும் முனைவாகும். நான் வஃபா தரியு இசாதினியா. 1995 இல் முதல் முறையாக லினக்ஸ் பயன்படுத்திய போது அடைந்த ஆச்சரியம் 1996 இல் ஒரு நெட்வொர்க் பாதுகாப்பு ஸ்கேனரை கண்டறிந்தது. 1997 இல் சக ஊழியர்களுடன் சேர்ந்து ஒரு ஹேக்கரை பிடித்தது. பின்னர் அடுத்த 30 ஆண்டுகள் இந்த துறையில் செயல்பட்டது ஆகியவை எனக்கு நினைவில் உள்ளன. இந்த காலத்தில் பல்வேறு பார்வைகள், கலாச்சார பின்னணி மற்றும் விருப்பங்கள் சைபர் பாதுகாப்பு துறையை வளப்படுத்தி ஒரு வலிமையான மற்றும் அழகான நெசவாக உருவாக்குகின்றன. இந்த பாட்காஸ்டின் நோக்கம் உங்களை உங்கள் தாய்மொழியில் வேறு எங்கோ நடைபெறும் சைபர் பாதுகாப்பு செய்திகள் மற்றும் விவாதங்களுடன் அறிமுகப்படுத்தி உங்களை இணைந்திருக்கிறார் என்று உணரச் செய்வதாகும். நீங்கள் பார்க்க விரும்பும் கதைகள் அல்லது மேலதிகமாக ஆராய வேண்டிய கருத்துக்கள் அல்லது கேள்விகள் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த உள்ளடக்கம் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். மேலும் நினைவில் வையுங்கள், ஆர்வத்தைக் காக்கவும்.